Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Junior Vikatan இல் தொடராக வந்து மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கிய எழுத்தாளர் லட்சுமி சரவணகுமாரின் இரண்டாம் ஆட்டம் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் Vikatan பிளேயில். இப்போதே Vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி ரெண்டாம் ஆட்டத்தை உடனே கேளுங்க.
ஒரு கதை சொல்லட்டுமா சார்? ஃபேமஸான டைலாக் இல்லைங்களா? உண்மையிலேயே இங்க கதைகள் நம்முடைய வாழ்க்கையை சூப்பராக மாற்றும். நம்மோடு பின்னி பிணைஞ்சது. சின்ன வயசுல இருந்தே பாட்டி, தாத்தா, பெரியவங்களாம் நம்மளை நமக்கு நம்ம அப்பா அம்மாலாம் கதை சொல்லி தான் நம்மளை வளர்த்துருப்பாங்க. பல நேரங்கள்ல அந்த கதைகள் நம்ம வாழ்க்கையில நம்ம சந்திக்கிற பல உணர்வுகளுக்கு, மகிழ்ச்சி, துயரம், அப்படி பல இடங்கள்லையும் அந்த கதைகளும் உதவிகரமாக இருக்குங்க. இப்படிதானே நம்மலாம் வளர்ந்துருக்கோம். சரி, அதே கதைகளை சுட்டி குழந்தைகள், குட்டி குழந்தைகள் அவங்க சொன்னா எப்படி இருக்கும்? இன்னைக்கு இருக்கிற குழந்தைகள்லாம் வேற லெவல்ல இருக்காங்க. பல விஷயங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. சரி, அவங்க கிட்ட ஒரு கதையை கேட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு தோணுது. நம்முடைய Vikatan பிளே அதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கியிருக்குங்க. நம்ம Vikatan மூன்று வயதுல இருந்து ஒன்பது வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகள், சுட்டி குழந்தைகள் கதைகளை சொல்லலாம். நல்ல குவாலிட்டியில உங்களுடைய கதைகளை, குழந்தைகளுடைய சொல்லக்கூடிய அந்த கதைகளை ஆடியோ வடிவில் நீங்க nine six double zero two six three seven double nine இந்த நம்பருக்கு நீங்க அனுப்பி வைக்கலாங்க. அப்படி இல்லைன்னா முதல் கமெண்ட்ல அதனுடைய லிங்க் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்ல நீங்க குழந்தைகளுடைய கதைகளை ஆடியோ வடிவிலையும் தெளிவா, அதாவது கொஞ்சம் நாய்ஸ் எல்லாம் இல்லாத ஒரு இடத்துல தெளிவா அந்த கதைகளை சொல்ற மாதிரி நீங்க அனுப்பி வைக்கலாங்க. சினிமா கதைகள் மட்டும் இருக்கக்கூடாது, நீதி கதைகள் இருக்கலாம், வேற எந்த கதைகளும் இருக்கலாங்க. மழலை மொழியில இல்ல டங்கிலீஷ்ல எப்படி வேணாலும் இருக்கலாம். குழல் இனிது யாழ் இனிது சொல்லவா வேணும்? ஸோ உடனே உங்களுடைய கதைகளை அனுப்பி வைங்க. மே பதினாலாம் தேதி தான் கடைசி நாள். தேர்ந்தெடுக்கப்பட்ட கதைகள்லாம் Vikatan பிளேவில் ஆடியோ ஃபார்மட்டாகவும் வெளியாகும். நல்ல கதை சொல்லி வெற்றிகளை அள்ளுங்க. எங்களுக்கிட்ட போட்டி போடாதீங்க. நாங்கள் சொல்றது எல்லாமே அரசியல், நிறைய நடந்த சம்பவங்கள் தான். ஓகே, நாங்கள் எதிர்பார்க்கிறோம். சரி, இன்றைய செய்தி எது குறித்து அப்படின்னா நிறைய இருக்குங்க. குறிப்பா ஒருத்தர் கூவத்தூர் ஃபார்முலாவை மறுபடியும் கையில் எடுத்திருக்கிறார். புரிஞ்சிருப்பீங்க. எடப்பாடி ஒரு பக்கம் பிரம்மாண்டமான விருந்து, இன்னொரு பக்கம் மாவட்ட செயலாளர்களுக்கு புது புது அசைன்மெண்ட்டுகள். அவர் முன்பு நிறைய சவால்கள் இருக்கு, அதை சமாளிக்கிறதுக்காக புது ரூட்டையும் எடுத்திருக்காரு. அதில் ஒன்று தான் அந்த கூவத்தூர் ஃபார்முலா அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அவரு அப்செட்டுங்க, ஆனா அவர் மட்டும்தாங்க எங்களுக்கு ஆறுதலா இருக்காரு. இப்படிதான் மு.க. ஸ்டாலின் அவருடைய மைண்ட் வாய்ஸ் இருக்குமோ என்னவோ, புரிஞ்சிருப்பீங்க. அப்செட் ஆன அவர் ஆளுநர் ஆர் என் ரவி, துணைவேந்தர்கள் மாநாடு, இதை ஒட்டி தாங்க நிறைய தகவல்கள் இருக்கு. ஸோ இந்த பரபரப்பு பின்னணிகள், பிளான்கள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன்.
நிகழ்ச்சிக்கு போகலாம். அ.தி.மு.க எம்எல்ஏக்களுக்கு திகட்ட திகட்ட அறுசுவை விருந்து. எடப்பாடி சாதித்த சாதிக்க நினைக்கின்ற காரியம் இதுதான். Mutton biryani, chicken biryani, mutton gravy, chicken gravy, இறால் தொக்கு, அதுக்கப்புறம் பறக்கிறதெல்லாம் என்னென்ன இருக்கோ எல்லா ஐட்டமும் கொண்டு வாங்க. இன்னொரு பக்கம் சைவம் விரும்புறீங்களா, உங்களுக்கும் இருக்குங்க. அரிசி சாதம், தயிர் சாதம், ரசம், அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ், இட்லி, சாம்பார், மூன்று வகை சட்னி, இன்னொரு பக்கம் பரோட்டா. நீங்கள் அசைவமும் சாப்பிட்டுக்கலாம், சைவமும் சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இனிப்பு வேணுமா, ஜாங்கிரி இருக்குது, குலோப் ஜாமுன் இருக்குது, லெமன் ஜூஸ் இருக்குது, ரோஸ் மில்க் இருக்குது, பாதாம் கீர் இருக்குது, வாழைப்பழம் இருக்குது. அதுக்கப்புறம் ஜீரணம் ஆகணுங்கிறதுக்காகவே ஸ்பெஷலாக அதுக்கு முன்னதாகவே சூப்பெல்லாம் இருக்குது. அப்புறம் லாஸ்ட்டாக ஜீரணம் ஆகிறதுக்காகவே அந்த வெத்தலை பாக்கு, நல்ல ஸ்வீட் பீடா, இப்படி எல்லாமே வந்து கொடுத்து அசத்தி இருக்காங்க. என்னப்பா இப்படி பண்றீங்களே, நான் உங்களுக்கு என்ன கைமாறு செய்ய அப்படிங்கிற மனநிலைக்கு போயிட்டாங்க அங்க விருந்து சாப்பிட்டவங்க எல்லோருமே. அசைவம் சைவ விருந்து போட்டு இப்படி அசத்தி இருக்கிறது வேற யாரும் கிடையாது, அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி தாங்க. இருபத்தி மூன்றாம் தேதி முந்தா நாள் மாலை நேரத்துல அவருடைய கிரீன்வே சாலை, பசுமை வழி சாலையில் இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்களுடைய வீட்டில் தான் அதிமுகவுடைய எம்எல்ஏக்களுக்கு, அப்புறம் எம்பிக்களுக்கு, முக்கியமானவர்களுக்கு உள்ளிட்ட பலருக்குமே இப்படி ஒரு தடபுடல் விருந்தை வந்து போட்டிருக்காரு எடப்பாடி. இன்னும் சொல்ல போனா ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சில் இருந்தது, அதே நேரத்தில் நம்முடைய மண்மனம் மாறாமலும் இருந்தது அப்படிங்கிறாங்க. ரவுண்ட் டேபிள்ல விதவிதமான டிஷ்ஷு, அப்புறம் பார்த்து பார்த்து உபசரிப்பு. என்ன வேணுங்க, இது கொஞ்சம் சிக்கன் கிரேவி எடுத்துக்கோங்க, இப்படி ஒவ்வொருத்தரையும் சொல்லப்போனா எடப்பாடி அவரே நேரில் வந்து ஒவ்வொருத்தரையும் உபசரிச்சாரு, என்ன வேணும்னு கேட்டு கேட்டு அவருமே பரிமாறினாரு அப்படின்லாம் அதிமுக வட்டாரங்கள்ல இருந்தும் தகவல்கள் வருதுங்க. ஒட்டுமொத்தமான டீமும் அதாவது கண் கலங்கிட்டாங்க, சாப்பிட்டு அந்த அன்புலேயே கண் கலங்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க. எக்கச்சக்கமான பில்டப்பும் கொடுக்குறாங்க. சரிங்க, என்னங்க திடீர்னு இப்படியெல்லாம் வந்து விருந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு அதிமுகவுடைய சோர்சஸ் கிட்டேயே விசாரிச்சு பார்த்தோம்னா, திரு அண்ணாமலை மாற்றம், அப்புறம் கட்சிக்குள்ளாரையே முறுக்கி கொண்டிருந்த மாஜி அமைச்சரான திரு Sengottaioyan, இன்னொரு பக்கம் வாரிசுக்கான சிக்கல், அந்த தொழில் சார்ந்து சில பல நெருக்கடிகள்லாம் அவருக்கு இருந்துட்டு இருந்தது. நாலாவதாக இரட்டை இலை சின்னம் சம்பந்தமான அந்த டீலிங், அப்புறம் சில பல வழக்குகள், அந்த ரெய்டுகளுக்கான அந்த அச்சாரங்கள், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நாற்காலி எதிர்பார்த்து கொண்டு குடைச்சல் கொடுக்கின்ற முன்னாள் முதலமைச்சரான திரு o paneerselvam, திருமதி வி கே சசிகலா, அப்புறம் திரு டி டிவி தினகரன், இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருந்தது சுற்றி சுற்றி எடப்பாடிக்கு. அவை எல்லாவற்றையுமே பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்து ஒரே அடியாக எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிட்டாரு எடப்பாடி, எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. ஸோ இந்த மகிழ்ச்சியை கொண்டாடக்கூடிய வகையில தான் முதல்ல எம்எல்ஏக்களுக்கெல்லாம் விருந்து கொடுத்திருக்காருங்க. அடுத்து அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிடுச்சு. அதுக்கு முன்னாடி கூட்டணிலாம் இல்லைன்னு அப்படி அடிச்சு பேசிட்டு இருந்தோம், எந்த சட்டமன்ற தேர்தலையும் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்ப திடீர்னு பொதுக்குழு கூட்டம், செயற்குழு கூட்டம் இப்படி எதுவுமே கூட்டுறதுக்கு முன்னாடியே கூட்டணியை உறுதிப்படுத்திட்டோமே, அதனால நிர்வாகிகள், தொண்டர்கள், முக்கிய பொறுப்பாளர்கள்லாம் வருத்தத்துல இருப்பாங்க. அதனால அவர்களை சரி கட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. இரண்டு. மூன்றாவதாக, நீங்க இல்லாம நான் இல்லை, நீங்க தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு காட்டுவதற்காகவும், நான்காவதாக சட்டமன்றத்துல இந்த கூட்டத்தொடர்ல, இந்த ஆண்டு கூட்டத்தொடர்ல ரொம்ப சிறப்பாகவே அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள்லாம் செயல்பட்டாங்க. ஸோ ஸ்கோர் பண்ணிட்டாங்க அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள். அதற்கு நன்றி தெரிவிக்கிற மாதிரி இதே பூஸ்டோடு அடுத்த தேர்தலையும் நம்ம சந்திக்கணும், உங்களை நம்பித்தம்பா நான் பந்தயம் கட்டியிருக்கேன், கைவிட்டுறாதீங்கப்பாங்கிற ரீதியில அதற்காகவும் முன்கூட்டியே கொடுத்திருக்கிற ஒரு விருந்தாகவும் நம்ம பார்க்கலாங்க அப்படிங்கிறாங்க எடப்பாடி அவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய மேற்கு மண்டலத்து ரத்தத்தின் ரத்தங்கள். ஊட்டச்சத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டார்கெட் ஃபியூச்சர் பிளான் கூவத்தூர் ஃபார்முலாவை கையில் எடுத்த எடப்பாடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது முதலமைச்சர் ஆகிடணும், இந்த முறை மிஸ் ஆனா அப்புறம் நோ எதிர்காலம். அதை சரியா புரிஞ்சிருக்காரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி. அதை ஒட்டித்தான் இப்ப இருந்தே ஒவ்வொன்றாக செய்ய தொடங்கியிருக்காரு அப்படிங்கிறாங்க. முக்கியமா எடப்பாடி அவர் முன்பு பல்வேறு சவால்களும் இருக்கு. அதாவது பத்து தோல்வி பழனிசாமி அப்படிங்கிற அந்த விமர்சனங்கள் எந்த தேர்தலையும் வெற்றி பெறல. அதற்கு அடுத்து வலிமையான திமுக கூட்டணி, இன்னொரு பக்கம் தொடர்ந்து அந்த கூட்டணி மக்கள்கிட்ட பெற்று இருக்கிற அந்த நம்பிக்கை, இந்த பக்கம் பார்த்தோம்னா பெரிய அளவில் அதிமுகவுக்கு கூட்டணி அமையலை. அப்புறம் அதிமுகவுடைய நாற்காலியை எதிர்பார்த்து கொண்டு உட்கட்சியில ஏற்படுத்துகின்ற பிரச்சனை ஏற்படுத்துகின்ற ஒரு சிலர், வெளியிலிருந்து பிரச்சனை ஏற்படுத்துகின்ற அந்த மூன்று பேருக்கு சப்போர்ட் பண்ற உட்கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு சிலர், அவ்வப்போது சில மாஜிக்கல் திடீர்னு போர்க்கொடி தூக்குவது, இப்படி பல பஞ்சாயத்துகள் இருக்கு, சவால்கள் இருக்கு. எல்லாவற்றையும் சரி கட்டணும் அப்படின்னா ஆக்டிவா Politics பண்ணணும். அதற்கு எம்எல்ஏக்களுடைய பலம் வேணும். போன முறை பத்தாண்டு ஆட்சியில இருந்தும் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து எம்எல்ஏக்கள் கூட்டணி பலத்தோடவும் பெற முடிஞ்சது. இப்ப திமுக ஆட்சி மீது மக்கள்கிட்டையும் கெட்ட பேர் இருக்கு. ஸோ அதை பயன்படுத்திட்டா நிச்சயமா அந்த எழுபத்தி ஐந்தை நூத்தி பதினெட்டா மாத்திரலாம், பெரும்பான்மையாக மாத்திரலாம் அப்படின்னு ஆளுங்கட்சியா மாறணும்னு தான் பிளான் போட்டு எம்எல்ஏக்களை அவங்கள சப்போர்ட்டா வச்சுக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு விருந்து கொடுத்திருக்காரு. ஒண்ணு, விரைவில் அவர்கள் அனைவருக்கும் ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில ஊட்டச்சத்து மாத்திரைகளையும் அடுத்து கொடுக்க இருக்காரு. அடுத்த கட்டமாக இனிப்பு மூட்டைகள் அதை விநியோகம் செய்யணும்னு இருக்காருங்க. இனிப்பு மூட்டைகள்னா வைட்டமின் பாதாங்க. இப்படிலாம் செய்து அவங்கள கவர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன் இந்த அளவுக்கு சிட்டிங் எம்எல்ஏக்களை பார்த்து பார்த்து இவ்வளோ கிஃப்ட்டுகள்லாம் கொடுக்க தயாராகி இருக்காரு, விருந்தெல்லாம் வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தா எல்லாமே அந்த கூவத்தூர் ஃபார்முலா தாங்க. அதை தான் மறுபடியும் இப்போ கையில எடுத்திருக்காரு அப்படிங்கிறாங்க.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முன்னாள் முதலமைச்சரான செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு அதிமுகல எப்படி காட்சிகள்லாம் மாறினது, அப்ப திருமதி வி கே சசிகலா பொதுச் செயலாளர் அப்படின்லாம் முன்னெடுத்தாங்க. அப்படியே ஒரு மாதிரி இன்னொரு பக்கம் திரு ஓபிஎஸ் தர்ம யுத்தம்லாம் நடத்திட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல தான் அடுத்து யாரு தலைமை இப்படி பல விஷயங்கள் வந்தப்ப வாண்டடாக போய் சசிகலா அவர்களுக்காக சப்போர்ட் பண்ணாரு திரு எடப்பாடி. அப்ப கூவத்தூருக்கு போனாங்க. அந்த கூவத்தூர் காட்சிகள் எல்லோருக்குமே தெரியும் என்ன நடந்தது அப்படின்னு. அந்த நேரத்துல பார்த்தோம்னா இங்க எடப்பாடி அவருடைய வீட்டுல இருந்து தான் எம்எல்ஏக்கள்லாம் கூவத்தூருக்கு பயணமானாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். முதலமைச்சராக அந்த நாற்காலியில அமர்ந்தாரு எடப்பாடி. அதே போலதாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மறுபடியும் முதலமைச்சர் ஆகணும், அந்த பழைய சென்டிமெண்ட்டு அதை கையில எடுக்கிறாரு. அந்த பழைய ஃபார்முலா, இனிப்பு மூட்டைகளை வழங்குவது, கிஃப்ட்டுகளை வழங்குவது அப்படின்னு அதே ஃபார்முலாவை கையில் எடுத்து தங்களுடைய சிட்டிங் எம்எல்ஏக்களுக்கு தன்னுடைய வீட்டுல விருந்து கொடுத்திருக்காரு. இப்ப இந்த விருந்தும் சென்டிமெண்ட்டும் அவரை சிஎம் ஆக்கிரும் அப்படின்னும் நம்புறாரு அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சில சீனியர் மாஜிக்கள். எடப்பாடியுடன் சரண்டரான Sengottaioyan ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி நேற்றைக்கு Tamil nadu சட்டமன்றத்துல எம்ஜிஆர் அவர்களுடைய வழியில, அம்மா அவர்களுடைய வழியில நல்லாட்சி நடத்தியவர் தான் எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு ஆஹா ஓஹோன்னு திரு எடப்பாடி அவர்களை புகழ்ந்திருக்காரு மாஜி அமைச்சரான திரு Sengottaioyan. என்னங்க இப்படி புகழ்ந்து பேசியிருக்காரு, நடுவுல அப்படியே முறுக்கிட்டுலாம் இருந்தாங்களே அப்படின்னு விசாரிச்சா, ஆமா அப்படி முறுக்கிட்டு தான் இருந்தாங்க, அதுக்கப்புறம் சில பல விஷயங்கள் நடந்தவொடனே நமக்கு எதுக்கு அப்படின்னு கொஞ்சம் ஆஃப் ஆயிட்டாரு, கூல் ஆகிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ஒட்டி எடப்பாடி முன்னாடி இருந்த எல்லா விதமான தடைகளும் நீங்கி இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமா இருக்கிற ஒன்று ரெண்டும் இப்ப அதெல்லாம் ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆக தொடங்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இன்னைக்கு பாஜகவும் கூட்டணியில சேர்ந்ததால அவங்க சென்டர்ல மூன்றாவது முறையாக ஆட்சியில இருக்கிறதால கூடுதல் பவரோடு இருக்காரு எடப்பாடி. இந்த நிலையில தான் சமீபத்துல அப்படியே முறுக்கிட்டு இருக்கிற செங்கோட்டையனை தன்னுடைய அதிகாரத்தை கேள்விக்குள்ளாக்குன்ற ஒரு கரும்புள்ளியாகவே பார்க்க தொடங்கினாரு எடப்பாடிங்க. நடுவில் நடுவுல ஏதாவது அவர் பேசுறது எங்க அந்த அத்திக்கடவு அவிநாசி அந்த திட்ட விழாவில இருந்து நிறைய சமாச்சாரங்கள் பார்த்துட்டாங்க. சரி, இப்ப நம்ம கூடுதல் பவருக்கும் வந்துட்டோம், எல்லா தடைகளும் இதா இருக்கு. இப்ப Sengottaioyan அவருக்கும் ஒரு மரியாதை அவர் மீது அனைவருக்கும் இருக்கு. ஆனா தனித்த செல்வாக்கு அப்படின்னு கட்சிக்குள்ளார இல்ல. அவரு சொன்னார்னா, ஏன்னா இவ்வளோ பிரச்சனை நடந்தும் கூட அவர் பின்னாடி பெரிய அளவுல மாவட்ட செயலாளர்களோ முன்னாள் அமைச்சர்களோ இல்ல முக்கியமான நிர்வாகிகளோ யாருமே அவர் பக்கம் போகல. ரெண்டு பேரும் சமாதானம் ஆகணும் அப்படின்னு நினைச்சாங்களே ஒழிய தனியாக அப்படின்னு அவர் கூட ஒரு டீம் பெருசா சேரல. சோ இது எல்லாவற்றையும் பாசிட்டிவ் கணக்கு போட்டாரு எடப்பாடி. அவருடைய கட்சி பொறுப்புகள்ல இருந்து செங்கோட்டையனை தூக்கக்கூடிய முடிவுக்கு வந்திருப்பதாக அப்படி ஒரு செய்தியை லீக் பண்ண ஆரம்பிச்சாங்க எடப்பாடியுடைய டீமு. இதெல்லாம் கேட்டவொடனே உடனே பதறி போயிட்டாரு Sengottaioyan அவங்களுடைய தரப்பு. உடனே தன்னுடைய டெல்லி நட்பு வட்டாரம் இருக்கு இல்லைங்களா, அங்க பாஜக மேலிடம் அவங்களோட நெருக்கமாக இருக்கக்கூடிய சிலர்கிட்ட இந்த விஷயங்கள் எல்லாமே பகிர்ந்திருக்காரு. அப்புறம் தன்னுடைய ஆஸ்தான ஜோதிடர் அவங்ககிட்டயும் இந்த தகவல்லாம் பகிர்ந்திருக்காரு. இப்ப எடப்பாடியுடைய கை கொஞ்சம் ஓங்கி இருக்கு, டெல்லியும் அவருக்கு நெருக்கமா இருக்காங்க, அதனால தேவையில்லாம அவர்கிட்ட முறுக்கிட்டு இருக்க வேணாம், ஒரே டார்கெட்டு DMK வீட்டுக்கு அனுப்பணும், எல்லோரும் சேர்ந்து பயணித்தா பிரச்சனை இல்லையே, அனுசரிச்சு போங்க அப்படிங்கிற மாதிரி டெல்லியும் சிக்னல் கொடுத்துருக்கு. ஜோசியக்காரரும் அதையே சொல்லியிருக்காரு. அப்புறம் என்ன, அந்த அப்படியே முறுக்கிட்டு இருந்த அந்த கோப அந்த முகம் எல்லாவற்றையும் மாற்றிவிட்டு புன்னகையோடு எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்னு சட்டமன்றத்திலும் பாராட்ட தொடங்கிவிட்டார் திரு Sengottaioyan அப்படின்னு இந்த பின்னணிகளை விளக்குறாங்க திரு எடப்பாடியோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சேலம் மாவட்டத்து சில சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். அதே நேரத்துல இன்னொரு கருத்தும் சொல்லப்படுது. பொதுவாகவே திரு எடப்பாடியார் அப்படின்லாம் சொல்லி தான் பேசுவாங்க. இவரு சட்டமன்றத்துல எடப்பாடி அவருடைய பெயரை உச்சரிக்கல, எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காரு. அப்ப இன்னமும் அந்த ஒரு மாதிரி முரண்டு பிடிச்சிட்டு தாங்க இருக்காரு அப்படின்னு இன்னொரு டாக்கும் இன்னொரு ஒரு விமர்சனமும் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கு. எல்லாம் சரிதான், ஆனாலும் காஷ்மீர்ல பஹல்காம்ல நம்முடைய அப்பாவி சுற்றுலாவாசிகள் தீவிரவாதிகளால சுட்டு கொல்லப்பட்டாங்க. அந்த பெரும் துயர நேரத்துல போய் இந்த விருந்தை வச்சிருக்கணுமா, ஒரு ரெண்டு மூணு நாள் தள்ளி வச்சிருக்கலாமே அப்படின்னும் சில பார்வைகள் முன்வைக்கப்படுதுங்க. மாசேக்களுக்கு டார்கெட்டும் ஆஃபரும் கொடுத்த எடப்பாடி. ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி நேற்றைக்கு அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டமும் தலைமை கழக அலுவலகத்துல அரங்கேறினதுங்க. DMK வை அட்டாக் பண்ணணும், வலிமையாக நம்ம பயணிக்கணும், அதற்கு முன்னதாக நம்முடைய பூத் கமிட்டிகளை வலிமையாக்கணும். குறிப்பா மே பதினைந்தாம் தேதிக்குள்ளார பொறுப்பாளர்கள்லாம் போட்டிருக்காங்க, எல்லாவற்றையுமே முழுமைப்படுத்தணும், ஆக்ஷன்ல இறங்கணும், சிறப்பா செயல்படுறவர்களுக்கு கூடுதல் பரிசும் கிஃப்டும் கொடுக்கப்படும், சரியா செயல்படலைன்னா நான் எந்த எல்லைக்கும் போகவும் தயங்க மாட்டேன் அப்படின்னும் ஆஃபரும் கொடுத்திருக்காரு. அதே நேரத்துல வார்னிங்கும் கொடுத்திருக்காரு திரு எடப்பாடி அப்படிங்கிறாங்க முக்கியமான சில மாசேக்கள். ஸோ எப்படியாவது அந்த நாற்காலியை, முதலமைச்சர் நாற்காலியை பிடிச்சிடணும் அப்படின்னு ஒர்க் பிளான்லாம் போட்டு வேலை பார்க்க தொடங்கியிருக்காரு. பாப்பா என்ன நடக்குதுன்னு. அப்செட் RN Ravi மு க ஸ்டாலினுக்கு ஆறுதல். பத்து மசோதாக்களை ஆளுநர் நிறுத்தி வைத்திருப்பது சட்ட விரோதம் அப்படின்னு சமீபத்துல தான் உச்ச நீதிமன்றம் முக்கியமான தீர்ப்பு கொடுத்தது. இதை ஒட்டி தான் ஆளுநர் திரு ஆர் என் ரவிக்கு உச்ச நீதிமன்றம் கூட்டு வைத்திருக்கு அப்படின்னு திமுகவினர் கொண்டாட தொடங்கினாங்க. அதன் தொடர்ச்சியாக இனிமே பல்கலைக்கழகங்களுடைய வேந்தராக முதலமைச்சர் இருப்பார் அப்படின்னு உற்சாகமாக கொண்டாட தொடங்கினாங்க திமுகவினர். இந்த நிலையில தான் துணைவேந்தர்களை நியமனம் செய்யும் அதிகாரம் மட்டுமே முதலமைச்சருக்கு இருப்பதாகவும் கவர்னரே வேந்தராக தொடர்கிறார் அப்படின்னும் ஆளுநர் மாளிகை தரப்புல இருந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்ததுங்க. அதோடு துணைவேந்தர்களுக்கான மாநாடையும் அறிவிச்சாங்க.
ஊட்டி மாநாடு இன்றைக்கு ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி நடக்குது. துணை குடியரசுத் தலைவரான திரு ஜக்தீப் தன்கர் அவரும் இந்த மாநாட்டுல பங்கேற்று இருக்காருங்க. இந்த மாநாட்டுல தான் துணைவேந்தர்கள்லாம் பங்கேற்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு குழப்பம் ஏற்பட்டது. போட்டி மாநாடு நடத்துறாரு ஆளுநர் அப்படின்னு அப்பவே திமுக உள்ளிட்ட பல்வேறு, குறிப்பா திமுகவுடைய கூட்டணி கட்சியினர்லாம் கடும் கண்டனங்களை பதிவு செஞ்சாங்க. இது உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் மீறுவது போல அப்படின்லாம் விமர்சனங்களை முன் வச்சிருந்தாங்க. மிக முக்கியமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆளுநருக்கு எதிரான போராட்டங்களையும் முன்னெடுத்தாங்க. இதை ஒட்டி தான் போட்டி மாநாடெல்லாம் கிடையாது, இது ஏற்கனவே அறிவிச்சது போல வழக்கமா நடக்கின்ற ஒன்று தான் அப்படின்னு ஆளுநர் மாளிகையிலிருந்து ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பும் வெளியானதுங்க. இந்த நிலையில தான் இந்த ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி வந்தது, பரபரப்பு உருவானது. அப்படிப்பட்ட பரபரப்பு ஏற்படுத்திய இந்த முக்கிய மாநாட்டில தான் மிக பெரும்பான்மையான பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்கள் மாநாட்டில் பங்கேற்காம புறக்கணிச்சிருக்காங்க. இப்படி பெரும்பாலானவங்க புறக்கணிச்சது ஆளுநருக்கு ரொம்பவே அப்செட் ஆக்கியிருக்குங்க. அது அவருடைய பேச்சிலையும் வெளிப்பட்டிருக்குங்க. கல்வி வளர்ச்சி, உயர்கல்வி மேம்பாடு போன்ற நல்ல நோக்கத்திற்காக மட்டுமே நடத்தப்படும் இந்த மாநாட்டில் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் பலரையும் பங்கேற்க விடாம Tamil nadu அரசும் காவல்துறையும் மிரட்டி இருக்குங்க. துணைவேந்தர் ஒருத்தருடைய வீட்டுக்கே போய் மிரட்டி இருக்காங்க. இன்னொரு துணைவேந்தரை காவல் நிலையத்துக்கு அழைத்துட்டு போய் அங்க வச்சு மிரட்டி இருக்காங்க. என்னங்க இதெல்லாம் அப்படின்னு Tamil nadu அரசாங்கத்தின் மீது கடும் பரபரப்பு குற்றச்சாட்டுகளையும் முன் வச்சாருங்க ஆளுநர் தன்னுடைய உரையில. அதாவது அவருடைய மாநாடு தோல்வி அடைஞ்சிருக்கு, அந்த கோபத்தை தான் இப்படி வெளிப்படுத்தியிருக்காரு வார்த்தையாக அப்படிங்கிறாங்க திமுகவினர். இந்த நிலையில தான் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மற்றும் திமுகவினர் ஆளுநர் இப்படி அப்செட் ஆகி புலம்பி இருக்காரு, அது எங்களுக்கு ஆறுதலா இருக்கு அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய அமைச்சர்களை டார்கெட் பண்றாங்க. இன்னொரு பக்கம் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்தாங்க. இந்த நிலையில தான் ஆளுநருடைய இந்த செயற்பாடுகள் எல்லாமே அது மக்கள்கிட்ட அவரை அம்பலப்படுத்துற மாதிரி உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுத்து இப்படி வேணும்னே போட்டியா பண்றாரு அப்படின்னு, தமிழ்நாட்டு நலனுக்காக அவர் இருக்கிறதே இல்லை அப்படின்னு மக்கள்கிட்ட இன்னும் ஆளுநருக்கு எதிரான கேம்பெயினை முன்வைக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருந்தாரு முதலமைச்சர், ஆளுநர் அவரு திரும்ப போயிடக்கூடாதுங்க, இங்கேயே இருக்கணும், அவர் இருந்தா தான் அவரே திமுகவுடைய வெற்றிக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு, தமிழ்நாட்டு மண்ணுக்கு எதிரான அரசியலை முன்வைப்பாரு, பண்பாட்டுக்கு எதிரான அரசியலை முன்வைப்பாரு, ஆட்டோமேட்டிக்கா அது திமுகவுக்கு சாதகமாக அமையும்னு சொல்லியிருந்தாரு. அதையே தான் இப்பவும் தெரிவிக்கிறாங்க திமுகவினர். அனல் வீசிக்கொண்டிருக்கு சமகால அரசியல். நெருங்க நெருங்க அந்த நாற்காலியை சுற்றி அனல் அதிகமானாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Junior Vikatan இல் தொடராக வந்து மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கிய எழுத்தாளர் லட்சுமி சரவணகுமாரின் ரெண்டாம் ஆட்டம் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் Vikatan பிளேயில். இப்போதே Vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி ரெண்டாம் ஆட்டத்தை உடனே கேளுங்க.